R P Channel subscribers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தெரிந்த ஊர்கள், தெரியாத பல செய்திகள், தெரிந்த செய்திகள், தெரியாத பல ஊர்கள், உண்மை சம்பவங்கள், அனுபவங்கள் இதை வச்சு வீடியோக்கள் போட்டு வந்துகிட்ருக்கோம். நண்பர்கள் நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய புதிய நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோ கூட போகலாம். டிஸ்க்ளைமருக்கானே சொல்லிட்டேன், இந்த விஷயத்தை பேசுகிறேன்னா நம்ம யாருக்கும் எதிராக கிடையாது. நாளைக்கு என்னோடய சேனலில் யாராவது ஒருத்தர் வந்து வந்துட்டு நீ இப்படி பேசிட்டேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ பேசுகிறதுனால நம்ம யாருக்கும் எதிரானவங்க கிடையாது. நடைமுறை சாத்தியத்தை பற்றி பேசுகிறோம். என்ன விஷயத்தை பேச போகிறோம்னு தெரியும்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். இங்கே தான் பிரச்சனையாக வருது. இதுவரையும் இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருந்துச்சு. ஒன்றே ஒரு விஷயம் நான் தெரியாமல் ஜென்ரலாக இருக்கக்கூடிய சாமானியனாக இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, உங்களோட ஒரே நாடு ஒரே திட்டம் அமல்படுத்துறீங்க, அதில் சாதகங்கள் என்ன? எல்லா மாநிலத்திலையும் நாங்கள் வந்து தேர்தலை சட்ட பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் நடத்துவோம், அதிலிருந்து நூறு நாளுக்குள்ள மாநகராட்சி பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு காரணங்கள்லாம் அடுக்குறீங்க. இந்தமாரி மாவோயிஸ்ட் தீவிரவாதி அமைப்பு இருக்குது, இந்தமாரி பக்கத்தில் ஒரு எல்டிடி பிரச்சனை இருக்குது, பக்கத்தில் கேரளா மாவோ நக்சலிஸ்ட்டு பிரச்சனை இருக்குது, ஒவ்வொரு நாட்டு உத்தரப்பிரதேச சுற்றி சுற்றி இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் மேற்கு வங்கத்தில் இந்த பிரச்சனைலாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. அதை யார் நான் பேரை சொல்ல வேணாம். இப்போ ஊடகவியலாளரில் ஒரு பகுதியோ ஒரு தொலைக்காட்சியில் இருந்தார். இப்போ அவர் வந்து ஒரு கட்சியில் இருக்கார். அவர் தான் என்னமோ உத்தம புத்திரன் மாதிரியும் மற்றவங்களாம் தாழ்ந்த மாதிரியும் தான் பேசுகிறதான் கரெக்டுங்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருடைய நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபகரமாக இருக்கும். ஏதாவது ஒரு இதில் போய் ஜாயின் பண்ணுவாங்க, கரெக்டாக அந்த கட்சியில் போய் சேர வந்தாங்கன்னா அவருக்கு பொன்னாடை போட்டு வரவேற்கிறது, மேலும் சில கூஜா தூக்கிட்டு போடுறது, இதுதான் அந்த கட்சியில் அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய நிலைமை. சரி, அது அவரோட கருத்து, அவரோட தனிப்பட்ட விருப்பம். அவர் போய் அந்த கட்சியில் ஆசைப்பட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு, அது அவரோட விருப்பம். சரி, விஷயத்துக்கு மட்டும் வரேன். நான் வர வர வரன்னு பேச விரும்புகிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமல்படுத்துங்க. இப்போ இந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இருக்க ஒரு உதாரணம் கொங்கு பாராளுமன்றம் அமை கொங்கு சட்டமன்றமோ கொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சாலோ இல்லை கொங்கு சட்டமன்றம் அமைஞ்சாலோ பிரச்சனை இருக்கும். ஏன்னா சட்டமன்றத்தில் பெரும்பான்மை வச்சு அவங்க ஆட்சி அமைப்பாங்க. பெரும்பான்மை சமுதாயம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்காம சட்டமன்றம் கொங்கு சட்டமன்றம் வச்சு ஏதோ ஒரு காரணத்தில் காலத்தில் வந்தால் இங்கே இருக்கக்கூடிய அரசு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கமும் கலைஞ்சிடும். இதுதான் அந்த தேர்தலில் சொல்லியிருக்கு.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சரி, மாநில அரசுக்கு தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சுட்டு இல்லை வேறு ஏதோ ஒரு நிகழ்வு நடந்துச்சு, மத்தியில் சட்டமன்றம் நல்லா இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு சட்டமன்றத்தை கலைச்சிட்டிங்க, கலைஞ்சு போச்சுன்னு வச்சிங்கன்னா அங்கே தேர்தல் நடத்தும். இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் முதல்வர் பார்த்துட்டு அப்படின்னா அது என்னங்கிறத சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயத்த சொல்கிறேன். ரெண்டாவது விஷயத்த சொல்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்து வச்சுட்டீங்க. பாராளுமன்றம் சட்டமன்றத்துக்கான தேர்தலை அறிவிச்சாச்சு, தேர்தலை நடத்தியாச்சு. அதுலேருந்து ஒரு நூறு நாளில் தேர்தலை அறிவிச்சிருக்கு, அதையும் நடத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்ற தேர்தலும் பிரச்சனை இல்லை. இப்போ உள்ளாட்சி தேர்தலுக்கு சில பிரச்சனை தான் வரும். அது என்னங்கிறத நம்ம பேசக்கூடாது. ஒட்டு மொத்தம் தூப்பாங்க, சில ஆட்களை வச்சு தூப்பாங்க. அது குண்டு கட்டாவோ சில விளக்கு விட்டாங்க, அங்கே குதிரை முகம் கண்டிப்பாக நடக்கும். அதை தடுப்பீங்களா அப்படின்னு. மக்கள் பணத்தை ஒரே இடத்துல நாங்கள் டம்ப் பண்ணோம்னா செலவாகுது, பொருளாதாரத்தை ஏற்றுவோம் ஏற்றுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். இந்த விஷயம் நடந்துச்சுன்னா அத்தனைக்கு வாக்குப்பதிவு வாக்கு பதிவு எங்கே நடக்கும் நீங்கள் கேட்போம். அப்போ அவ்வளோ பிரச்சனை வாக்கு கிடையாது. இப்போ இந்தியா ஒன்றிய லெவலில். அடுத்தது தேர்தல் நடத்துறதுக்கு ஆட்கள் இருக்கிறார். இப்போ யாரை அடுத்து போடுவீங்க? ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது, இந்த விஷயம் தயாரிச்சுன்னா உங்களுக்கு சாதகமான ஆட்களுக்கு தான் இந்த சாதகம் நடக்குது. ஏன்னா உங்களோட சமீபத்திலேயே பார்த்தோம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நடந்த தேர்தலையே பார்த்தாச்சு. என்னென்னா உங்களுக்கு ச ப்ரொசீடிங் ஆஃபீஸர் தலைமை தேர்தல் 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 அதிகாரி வாக்குச்சாவடி தலைமை தேர்தல்.